சென்னை துரைப்பாக்கம் பகுதியில குமரன்குடில் என்ற பகுதியில ஒரு சூட்கேஸ் இருப்பதாக போலீசாருக்கு அங்குள்ள நபர்கள் வந்து தகவல் தெரிவித்திருக்காங்க. ரத்தம் வழிந்து கொண்டிருக்கிறது, உடனே வாருங்கள் என்று காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் அளித்ததின் பேரில் துரைப்பாக்கம் போலீசார் விரைந்து வந்து அந்த சூட்கேஸை திறந்து பார்த்திருக்கிறார்கள். அப்பொழுது இளம் பெண் ஒருவர் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு ரத்தம் வடிந்த நிலையில் உயிரிழந்து அந்த சூட்கேஸுக்குள் இருந்த அந்த சம்பவத்தை பார்த்து போலீசார் அதிர்ச்சி அடைந்தார்கள். உடனேயே பிரேதத்தை கைப்பற்றி அந்த உடல் துண்டுகளையும் கைப்பற்றி அந்த சூட்கேஸை அருகிலுள்ள அரசு மருத்துவமனைக்கு, அதாவது ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு உடல் பரிசோதனைக்காக அனுப்பி வைத்திருக்க உடற்கூறாய்வு பரிசோதனைக்காக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் என்பது ஒரு பெரும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். சென்னை துரைப்பாக்கம் பகுதியில பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டு உடல் துண்டுகளும் துண்டுகளாக ஆக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில காலையிலேயே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உடனடியாக போலீசார் அங்கு விரைந்து விசாரணை மேற்கொண்டனர். போலீசாருடைய அதிரடி நடவடிக்கையில துண்டு துண்டாக வெட்டப்பட்ட இளம்பெண் மரணி பகுதியைச் சேர்ந்த தீபா என்றும் அவருக்கு அவருக்கு முப்பத்தி இரண்டு வயது ஆகிறது என்றும் இன்னும் திருமணம் ஆகவில்லை என்றும் கூறப்படுகிறது. வேறு எங்காவது அவரை கொலை செய்துவிட்டு மர்ம நபர்கள் அவர் உடலை துண்டு துண்டுகளாக வெட்டி சூட்கேஸில் போட்டு இந்த துரைப்பாக்கம் குமரன்குடில் பகுதியில போட்டிருக்கலாம் என்றும் போலீசார் தகவல் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஓஎம்ஆர் துரைப்பாக்கம் இந்த பகுதிகளெல்லாம் பெரும் வளர்ச்சி நிறுவனங்களான ஐடி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. அங்கிருக்கக்கூடிய காலையிலேயே ஒரு பரபரப்பான சூழ்நிலை இருக்கும். அதாவது நைட் ஷிஃப்ட் மற்றும் மார்னிங் ஷிஃப்ட், மதியம் ஷிஃப்ட் உள்ளிட்ட இந்த வேலைகள் எல்லாம் ஈடுபடக்கூடிய பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் எப்போதும் சென்று கொண்டுதான் இருப்பார்கள். இந்த சூழ்நிலையில இன்று காலை கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மணி அளவுல இந்த உடல் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததன் பேர்ல போலீசார் விரைந்து சென்று நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். சம்பவ இடத்திற்கு தடயவியல் நிபுணர்கள் சோதனை செய்தும் வருகிறார்கள். உயிரிழந்த பெண் எவ்வாறு உயிரிழந்தார், ஏதாவது காரணம் இருக்கிறதா, யார் இவர்கள் கொலை செய்தார்கள் என்ற பல்வேறு கோணங்கள்ல போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். சம்பவ இடத்திற்கு காவல் இணை ஆணையர் மற்றும் அடையாறு துணை ஆணையர் உள்ளிட்டோர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். குற்றவாளிகளை தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் என்பது இந்த காலையிலிருந்து அப்பகுதி முழுவதுமாக ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. உயிரிழந்த இளம் பெண்ணினுடைய குடும்பத்தாருக்கும் தகவல் அளிக்கப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கிறதா, வேறு ஏதாவது நோக்கத்தில் இவர் கொலை செய்யப்பட்டிருப்பார்களா என்று போலீசார் வந்து விசாரணையை துரிதப்படுத்தி இருக்கின்றனர். இந்த சம்பவம் என்பது ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம்.